கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி சபையின் பூரணம். எபேசியர் நாலு பதினொன்றிலே கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு பூரண புருஷராகும் வரைக்கும் என்று வாசிக்கிறோம். அதாவது சபை பூரணப்பட வேண்டும். சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் பூரணப்பட வேண்டும். எந்த அளவிற்கு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூரணராய் இருந்தது போல அந்த அளவிற்கு நாமும் பூரணப்பட வேண்டும். எந்த காரியங்களில் நாம் பூரணப்பட வேண்டும் என்றால் நான்கு காரியங்களிலே நாம் பூரணப்பட வேண்டும். யாக்கோபு ஒன்று நாலிலே முதலிலே பொறுமையிலே பூரணம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. அப்படி என்றால் நாம் பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது நிச்சயமாக நிறைவேறும், பூரணப்படும். இரண்டாவதாக சுயாதீன பிரமாணத்திலே நாம் பூரணப்பட வேண்டும். யாக்கோ யாக்கோபு ஒன்று இருபத்தி ஐந்து சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்து நிற்கிறவன் அதை கேட்பது மாத்திரமல்ல, அதற்கு ஏற்ற கிரியைகளையும் செய்வான். இதுதான் சுயாதீனத்தின் பிரமாணம். அதாவது கிறிஸ்துவின் நமக்கு விடுதலையை கொடுக்கக்கூடிய பிரமாணத்தை மேலோட்டமாக கேட்பது அல்ல, உற்று பார்த்து அதன்படி செய்கிறவனாக இருக்கிறவனே இங்கே சுயாதீன பிரமாணத்தில் பூரணப்படுகிறவன். மூன்றாவது விசுவாசத்தில் பூரணம். யாக்கோபு ரெண்டு இருபத்தி ரெண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்திலே நாம் பூரணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எப்படி ஆபிரகாம் விசுவாசத்திலே பூரண பூரணராய் இருந்தாரோ அதை போல. நான்காவது வாயின் வார்த்தையிலே நாம் பூரணப்பட வேண்டும். யாக்கோபு மூன்று இரண்டு வாயின் வார்த்தையிலே சொல் தவறாமல் பூரண புருஷராய் இருக்க வேண்டும். அதாவது நாம் சொல்லுகிற வார்த்தையின்படி செய்ய வேண்டும். நம் நாவையும் காத்து கொள்ள வேண்டும். இந்த நான்கு விஷயங்களிலும் நாம் பூரணப்படும் பொழுது நிச்சயமாகவே சபையும் பூரணப்படும். ஆமென். கர்த்தரா